அது கட் ஆகவும் இல்ல. இப்போ live வருதானும் தெரியல.
இந்த live இருக்கு சேனல்ல, இப்பதான் பார்த்தேன். ஃபோனில் காட்டுதுல்ல.
என்னோடதுல கட் பண்ணவே இல்ல.
இப்ப
இப்ப வேற live போட்டிருக்கேன். நீ மட்டும் படுத்துக்க நல்லா. என்னன்னே தெரியல. நான் ஃபோன் வந்து நானு சாமி வச்சுன்னு காமிக்கலான்ட்டு பேக் சைட் கேமரா ஆன் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா வெளியில வந்துச்சு. சுத்திக்கிட்டே இருந்துச்சு. வெளில வந்துருச்சு. சரி வெளில வருதே மறுபடியும் லைவ்ல போய் பார்க்கலான்னா, லைவ கட் பண்ணவும் முடியல. எதுவுமே பண்ண முடியல. இப்ப ஃபோன வந்து ரீசெட் அடிச்சு மறுபடியும் வந்திருக்கேன். ம். டென்ஷனா ஆகுது. சரி. மனுஷங்க தான் சதி பண்றாங்கன்னா, கடவுளும் சதி பண்றார். ஒழுங்கா தானே போயிட்டு இருந்துச்சு.
அம்மி.
என்னடா?
எஸ். இன்னும் ரெண்டு சேர்க்கணும். மூணு. 3 plus. Answer is 3 தான். ஆன்சர் 3. ஆ, நீனே சொல்லு.
வெளுத்திருவேன்.
சொல்லு.
நீ ஸ்கூல்ல கவனிக்காம இங்க வந்து சொல்லு நான் அடிச்சு போடுவேன்.
அவன் சொல்லுவே.
அக்கா எழுதிருப்பா பாரு புக்க, மேக்ஸ் புக்கை காமி பாப்பா.
முடிக்கலையா?
கோவில்ராஜ் வணக்கம். மானங்கெட்டு போயிருவ. சரியா? உனக்கு மானம் மரியாதை எதுவுமே இருக்காது. அவ்வளவுதான். அவ அவ இருக்க டென்ஷன்ல மேற்கொண்டு எரியிற நெருப்ப எண்ணெய ஊத்திட்டு இருக்காத. இப்ப இருக்க டென்ஷன் அப்படியே கழுத்தை சீவிடுவேன் பாத்துக்கோ. போடா வேலையை பத்துட்டு மூடிட்டு. மானங்கெட்டவனே. சோத்து உப்பு போட்டுதான் திங்கிறியா இல்ல வேற என்னத்தையும் போட்டு திங்கிறியாடா எரும மாடு? டெய்லியே சொல்லிட்டு இருப்பாங்க அறிவு இல்லாம. வணக்கம் கந்தசாமி அண்ணா. இந்தாரு அப்புறம் வந்து ஒரு லேடிஸ் பேசக்கூடாதெல்லாம் பேசிடுவேன் பாத்துக்கோ. என்ன? வேண்டாம். ஒழுங்கா மரியாதையா போயிரு. அவ்வளவுதான் சொல்லுவேன்.
வாங்க கந்தசாமி அண்ணா வணக்கம், வணக்கம். தெரியலையே காணும். ஹாய் மணி ப்ரோ வணக்கம். மாடசாமி சகோ வணக்கம். என் தங்கை முகம் இல்ல ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல அண்ணா. ஹாய் திவாகர் வணக்கம். சாப்பிட்டாச்சா? நலமா? எப்படி இருக்கீங்க? ஹாய் குமார் வணக்கம். லைக் தென். ஆமா, லைக் யாருமே போடலையா? நான் சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா? ஹாய் டால்பின் வணக்கம். எங்கே போனீங்க கண்ணன் அண்ணா? ஸோ லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் போட்டுட்டு சப்போர்ட் பண்ணுங்க. புதிய உறவுகள் யாராவது லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்ணன் அண்ணா
என்னது அது?
உங்களுக்கு தர மாட்டேனே. அதுவா இப்போ ஒயிட் ஆயிட்டேன்னா நான் கிரீம் போட்டிருக்கேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு குமார். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அக்கா? இன்னைக்கு எங்க வீட்ல வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு. பழனி அண்ணா அத்தான்.
வணக்கம் மாமா, வணக்கம் வணக்கம்.
லைக் யாருமே போடலையா எனக்கு? லைக்ஸே காமிக்கலங்க.
ஒரு லைக் நான் தான் போட்டது.
வணக்கம் மாமா.
வணக்கம் அம்மா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் லைக், ஆனா எனக்கு 0 காமிக்குது. அப்புறம் அண்ணா என்ன? ஆமா நேச்சர். எஸ். எனக்கு 0ல இருக்குது அண்ணா. 0 என்ன இதே தெரியல. ஏதோ ஹேங் ஆகுதுன்னு நினைக்கிறேன் என்னோட ஃபோன். ம். எனக்கு கூட ஏதோ நாய் பண்ணுதா? ஐயோ! நீ ஏங்க நான் தான் பண்ணிட்டேன். அப்புறம் திருப்பி நீங்க வேற பண்ணி வச்சிருக்கீங்களா?
எது?
இருக்க வியூவர்ஸே கம்மி. இந்த பரதேசி நாய்ங்க வேற ஊட ஊட வந்து டென்ஷன் பண்றானுல்ல இன்னைக்கு. ஆ? மாமா வந்தாச்சு பானுமா. லைக் போட்டாச்சு. ஹாய்.
ஹாய் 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 பானுமா, வணக்கம்.
இருங்க நானு வந்து
என்னாச்சு?
ஏரோப்ளேன் மோட்ல போட்டுட்டு போட்டு பார்க்குறேன். சரியா இருக்கா இல்லையா?
எக்கே
ஆஹா. 0ல தான் காமிக்குது.
வியூவர்ஸ் 10.
உங்களுக்கு எத்தன லைக்ஸ் காமிக்குது பழனிண்ணா? பிபின் ஜோஸ் ஹாய் வணக்கம். கண்ணண்ணா லைவ்ல இருக்கீங்களா? எழுதுமா. காலைல எவ்வளோ நேரம் எழுதுச்சுங்க?
அது ஏதாவது சும்மா தலைவலி தான் வருது. அதில் கத்தி கத்தி
குச்சி எடுத்து ஸ்கேரா?
எழுது பூரா எழுதுது எழுது எழுதிக்கிட்டே இருக்குது.
ஒண்ணா? எனக்கு 0 காமிக்குது. கட் பண்ணிட்டு மறுபடியும் போடட்டா?
எத்தனை தடவை கட் பண்ணி கட் பண்ணி பண்ணுவீங்க?
அதுக்கு என்ன ஒண்ணு சொல்ற? எதுவுமே தெரியாம உட்காந்துட்டு இருக்க சொல்றீங்களா?
ஆமாம்,
இங்க யாரு? நீங்க உங்களுக்கே இவ்வளோ டென்ஷன் ஆகுதா? இங்க உட்காந்துட்டு இருக்க எனக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகும் தெரியுமா?
டென்ஷன் ஆனால் கூட உடனே குபு குபு குபுன்னு ஓடியாந்துருவாங்களே எங்கே இருந்தாலும்.
அதுக்கு இல்ல லூசு. ஐயோ! கடுப்ப கெளப்பாதீய. அவர் போட்ட லைக். ஆமா. மாமா போட்ட லைக் மாமாவுக்கு ஒரு லைக் காமிக்குது. நீங்க போட்ட லைக் உங்களுக்கு ஒரு லைக் காமிக்குது. கட் பண்ணிட்டு மறுபடியும் போடுறேன் இருங்க. இன்னைக்கு பூரா இப்படியே விளையாடுவோம் கட் பண்ணி, கட் பண்ணி.